இறந்தவர்கள் உதவி செய்வாங்களா? இறந்து போனவங்க மாதிரி உதவி செய்வாங்க.
இறந்தவர்கள் உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறார்கள், அது உங்களுக்கு தெரியல. இறந்தவர்கள் உதவி செய்வார்களா? செய்வார்கள். எப்படி செய்யறாங்க தெரியுமா உங்களுக்கு உதவி? சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு இறந்தவர்கள் உதவி செய்யறாங்க, ஏதாவது யோசனை இருக்கா?
அவங்க நினைக்கும் பொழுது நம்ம உடம்பு
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது பாசம். அவங்க பேரை சொல்லி சாப்பிட்றோம். வேற
இந்த மாதிரி நற்கருத்தை கேட்கணும். நற்கருத்தை கேட்கணும்.
நற்கருத்து கேட்குறோம் இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்றதே இல்லையோ? சாப்பிட்றோம். அப்போ அது இல்லை. நல்ல கருத்து அவங்கள தவிர்த்து வேற இருக்கிறவங்க சொல்றது இல்லையா? சொல்றாங்க. அப்போ அதுவும் இல்லை. அவங்க உங்களுக்கு சொல்ற ஒரே ரகசியம் என்ன தெரியுமா? சூப்பரான உதவி நிறைய சொல்றாங்க. ஆனா அதுல ரொம்ப முக்கியமானது, நான் செத்துட்டேன் பாரு, நாளைக்கு நீ சாவ போற. அதுதான் அவங்களுக்கு உங்களுக்கு சொல்ற பெரிய இன்ஃபர்மேஷன். இதை தான் பட்டினத்தார் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? சாம்பிணங்கள், செத்த பிணத்தை கண்டு நாளை சாம்பிணங்கள். செத்த பிணத்தை பார்த்து நாளைக்கு சாக போற பிணங்கள்லாம் என்ன பண்ணுதான்? அழுவுது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தேன், மதுரையே எங்கேயோ போயிருந்தேன். அப்போ வரும்பொழுது நிறைய சுடுகாட்டில் நிறையா பார்த்துருப்பீங்களா, வாசகங்கள்லாம் நிறையா இருக்கும், நல்ல நல்ல வாசகங்கள்லாம் இருக்கும். அதில் இந்த இறந்தவங்களை தூக்கிட்டு வர்ற வண்டி இருக்குல்ல, அமரர் ஊர்தி, அதுக்கு பேர் வச்சான் பாரு ஒருத்தன், அவனை வெட்டி வெயிலில் போட அமரர் ஊர்தியான். அதில் என்ன இருக்குன்னா ஒரு சூப்பரான வாசகம் ஒன்று படித்தான். முன்னாடி என்ன போட்டிருந்தது? சிவநடை பயணம் போகும் வண்டின்னு போட்டிருந்தது. சிவநடை அப்படின்னு சரி படிச்சுட்டு பின்னாடி பார்த்தா சூப்பரான வாசகம், இன்று நான் நாளை நீ அப்படின்னு. இந்த வண்டியை பின்னாடி தள்ளி போடலாம், அதை படிக்கிறானா என்னன்னு தெரியல.
ஐயா, அது மாதிரி அவர் இறந்துட்டாரு. அது முடிய வரையும் இறந்து அதே வண்டியில் தான் போனார் போன வாரத்தில்.
இல்லை, இது எல்லாருக்கும் உள்ளதுதான், அது வேற, புரிதல் இருக்கணும்ல. அது போல அவர்கள் நமக்கு செய்யற பெரிய உதவி என்னன்னா, இப்போ எல்லாரும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கிடுறாரு. கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓட்டாரு. இவர் என்ன பண்ணாரு? நேராக சுடுகாட்டு போய் உக்காந்துக்கிட்டாரு. எங்கே போய் உக்காந்துக்கிட்டாரு? ஆமாம்.
அவரை ஒரு ஆள் கேட்டார், ஏயா கடன் வாங்கிட்டு ஓடிட்டான், இங்கே வந்து உக்காந்துருக்கிறியே, கடனை வசூல் பண்ண முடியுமான்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார், எனக்கே ஒரு நாள் இங்கே வந்து தானே ஆகணுன்னாராம். இப்போ நமக்கும் என்ன இருக்கு, நாம நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இறந்தவர்கள் உங்களுக்கு சொல்கிற ஒரே பாடம் என்னது? மரணம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். அதுவே அவங்க நமக்கு செய்கிற பெரிய உதவி இல்லையா? இதுக்காக அவர் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? உயிரை கொடுத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆமாம், நாமெல்லாம் உயிர் கொடுத்து சொல்றான்னு சொல்றோம்ல, நமக்காக உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டாருன்னு சொல்றோம்ல. உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டது உண்மையிலே யாரு? சத்தவன் தான். அவங்க தான் உங்களுக்கு உயிரை கொடுத்து ஒரு உண்மையை உபதேசம் பண்ணிட்டு போயிருக்காங்க. வேற.